இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல தடுப்பூசி தயாரிப்பில் ஈடுபட்ட நிறுவனங்களும் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கி இருக்கின்றன என்பதும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் நீங்க குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறீங்க. பல நிறுவனங்கள் எக்ஸ்டார்ஷன் பின்பலன் கருதி இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கி இருக்கின்றன. சில நிறுவனங்கள் இடி ஐடி ரைடுகளுக்கு பயந்தும் தேர்தல் பத்திரங்களை வாங்கி பாஜகவுக்கு நன்கொடை கொடுத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில தான் பாஜகவுக்கு அதிகபட்ச நன்கொடை என்பது இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக கிடைத்திருக்கிறது மற்ற கட்சிகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது. ஆனால் 2018 மார்ச் மாதத்திலிருந்தே இந்த தேர்தல் பத்திரங்களுக்கான விற்பனை தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் SBI வழங்கி தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தரவுகளில் 2019 எந்தெந்த நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்களை பெற்றன என்கின்ற விவரங்கள் மட்டும்தான் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடைப்பட்ட 2018 மார்ச்சிலிருந்து 2019 ஏப்ரல் வரையிலான காலகட்டத்தில் எவ்வளவு பணத்தை பாஜக பெற்றிருக்கிறது, அதற்கிடைப்பட்ட காலத்தில் தான் தேர்தலையும் சந்தித்திருக்கிறது. அப்ப 2019 நாடாளுமன்ற தேர்தலிலும் இந்த முறைகேட்டான தேர்தல் பத்திரம் மூலம் பெறப்பட்ட நன்கொடை வாயிலாக அந்த நிதியை பயன்படுத்தி தேர்தலை பாஜக சந்தித்திருக்கின்றமா என்கின்ற கேள்வியும் நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நிறைய கருத்தாளர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இதற்கிடையே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திரு கனகராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு கனகராஜ். இப்போ இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக நிறைய நிதியை பாஜக பெற்றிருக்கிறது. இப்ப திரு ஷியாம் அவர்கள் சொன்னது போல முக்கியமான விஷயம், தடுப்பூசி தயாரிப்பில் ஈடுபட்ட நிறுவனங்கள், மருத்துவ துறை சார்ந்த நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்களை போல இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் மிக முக்கியமா கருத்தில் கொள்ளப்பட வேண்டும்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நிறுவனம் கூட பாஜகவுக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்திருக்குது புல்வாமா அட்டாக் அப்புறம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய நம்பகத்தன்மை மேலேயே ஒரு மிகப்பெரிய கேள்வி வைக்குது இல்லையா? இது எப்படி பாக்குறது?
இல்ல, எனக்கு எந்த காலத்திலையும் நீங்க வந்து இந்த விவரங்கள் வராம இருந்திருந்தா கூட பாஜக என்பது அது முறைகேடுகளை திட்டமிட்டு செய்கிற, முறைகேடுகளை சட்டப்பூர்வமாக செய்வதற்கு சட்டங்களை திருத்துகிற கட்சி என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இருந்ததில்லை. இன்னைக்கு சில விவரங்கள் வந்திருக்கு. ஆக்சுவலா வந்து நீங்க வந்து நாய் வித்த காசு குறைக்குமான்னு கேட்பாங்க. இவங்களை பொறுத்தவரை பாகிஸ்தான் காசா இருந்தாலும் சரி, பயங்கரவாதிகள் காசா இருந்தாலும் சரி, காசு கிடைக்குதுன்னா இவங்க வாங்கிப்பாங்க என்பதுதான். எனவே இவங்க தேர்தலே வந்து 2019 தேர்தலே நீங்க வந்து முறைகேடாக பெற்ற பணத்தின் மூலமாகவும் முறைகேடான நிறுவனங்களின் மூலமாகத்தான் வாங்கியிருக்காங்க. இந்த சில நிறுவனங்கள் அவ்வளவு நன்கொடை கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை என்கிற விஷயங்களும் இப்போ வந்திருக்கு. இன்னும் போக போக நாளை நாளை மறுநாள் வர்ற போது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணா ஆக்சுவலா ஷெல் கம்பெனிகள் மூலமாக அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது பளிச்சுன்னு வெளியே வரும். அவர் இவ்வளவு காலம் அவர் எதையாவது ஒன்று சொன்னாருன்னா, பிரதமர் சொன்னாருன்னா அதுக்கு நேர் எதிராக அவர் செய்வார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவர் எப்போதுமே டிரான்ஸ்பரண்ட்னு அவங்க 2014 தேர்தல் அறிக்கையில டிரான்ஸ்பரண்ட்னு 12 இடத்துல சொல்லியிருக்காரு. 2019 10 இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க வாங்குற நிதி, PM cares நிதி, இதே போல வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து வாங்குற நிதி, இது எல்லாத்தையும் சட்டப்பூர்வமாக மாத்தினது இருக்கு இல்லையா? சட்டவிரோதமாக இருந்ததை சட்டப்பூர்வமாக மாற்றியதுல அவரு பண்ணுவார். அது அவங்களுடைய டிஎன்ஏல இருக்கிற விஷயம். எனவே அவங்க இன்னைக்கு தெரிஞ்சிருக்குங்கிறதுனாலேயே சில நிறுவனங்களை வந்திருக்கு, ஈடியை பயன்படுத்தி இருக்காங்க அல்லது மருத்துவ நிறுவனங்களை பயன்படுத்தி இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்ததுனால கொஞ்சம் சாதாரண மக்கள் கொஞ்சம் கூடுதலாக அதை பத்தி பேசுவாங்க என்பதை தவிர, பாஜக என்கிற கட்சியே அது முறைகேடான நிதிகளின் மூலமாகத்தான் வந்திருக்கு. நீங்க வந்து 2014 தேர்தலின் போது மோடியோட எல்லா விதமான விமான பயணங்களும் அதானியோட விமானத்துல தான் நடந்ததுங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரியுமே, இது வெளிப்படையானது. ஸோ சில பேர் வெளிப்படையாக ஏராளமான பணத்தை கொடுத்தாங்க, சில பேர் மறைமுகமாக கொடுத்தாங்க. இந்த மறைமுகமாக கொடுத்ததில் ஒரு சின்ன போர்ஷன், சின்ன பகுதி தான் இன்னைக்கு வெளியே வந்திருக்கே தவிர, எனவே 2019 மோடி பெற்ற வெற்றி என்பதே முறைகேடான பணத்தின் மூலமாக பெற்ற வெற்றி. இந்த காலத்துல அவங்க எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கு, எம்பிக்களை விலைக்கு வாங்குறதுக்கு, கட்சிகளை விலைக்கு வாங்குறதுக்கு, இப்படி ஏராளமாக இந்த முறைகேடாக பெற்ற பணங்களைத்தான் முறைகேடான செயல்களை செய்வதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.